இருவர்களுக்காக கதவு திறக்கப்பட்டது. அந்த முதல் வானத்தின் கதவை திறந்தபோது அங்கு ஒரு மனிதர் அமர்ந்திருந்தார். அவரது வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் மக்கள் இருந்தனர். அவர் தமது வலப்பக்கம் பார்க்கும்போது சிரித்தார், தமது இடப்பக்கம் பார்க்கும்போது அழுதார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நல்ல இறை தூதரே வருக, நல்ல மகனே வருக என்று வாழ்த்தினார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்தான் ஆதி மனிதர் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள். இவருடைய வலப்பக்கமும் இடப்பக்கமும் இருக்கும் மக்கள் அவருடைய சந்ததிகள். அவர்களின் வலப்பக்கம் இருப்பவர்கள் சொர்க்கவாசிகள், இடப்பக்கத்தில் இருப்பவர்கள் நரகவாசிகள். ஆகவேதான் அவர் வலப்பக்கம் பார்க்கும்போது மகிழ்ச்சியால் சிரிக்கிறார், இடப்பக்கம் பார்க்கும்போது வேதனைப்பட்டு அழுகிறார் என்று ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்.